ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக ராமபத்ரன் என்றும் ராமச்சந்திரன் என்றும் அழைக்கப்படும் ராமனை ரகுகுலத்தின் தலைவனை உலகிற்கே நாதனை சீத்தையின் பத்தியை போற்றி வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் ராமருக்கும் சுக்ரீவனுக்கும் உண்டான நட்ப பத்தியும் சுக்ரீவன் ராமருக்கு சீத்தையோட நகைகளை காட்டினதையும் பத்தி பார்த்தோம் தொடர்ந்து ராமரும் சுக்ரீவனும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்போ சுக்ரீவன் சொல்றான் ராமா ரகு குலத்துல வந்த உன்னோட நட்பு கிடைச்சதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் உன்னோட நட்பு கிடைச்சா சொர்க்க பதவியே கூட கிடைக்குங்கிற போது எனக்கு என் ராஜ்யம் திரும்ப கிடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லைன்னு கூட சொல்லலாம் ஆனாலும் நிஜத்தை சொல்லணும்னா நான் என் அண்ணன் வாலி பற்றின பயத்தில் தினம் தினம் செத்து பிழைச்சிக்கிட்டு இருக்கேன் அவன் என் பொண்டாட்டியை பறிச்சுக்கிட்டு நாட்டை விட்டு துரத்துனான் நான் இங்கே ஒழிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அவன் என்னை கொல்ல பலசாலியான சில வானரர்களை இங்கே அனுப்பினான் நான் அவங்கள கொன்று போட்டுட்டேன் அப்புறம் வேற யாரை அனுப்புவானோன்னு பயந்துக்கிட்டே இருந்தப்போ நீயும் லக்ஷ்மணனும் இந்த மலைக்கு வரதை பார்த்து வாலி அனுப்பித்தான் நீங்கள் ரெண்டு பேரும் என்னை கொல்ல வந்திருக்கீங்கன்னு நிஜமாக நினச்சேன் இப்படித்தான் பயந்து பயந்து செத்துக்கிட்ருக்கேன் என் நிலைமை எவ்வளவு கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போதே சுக்ரீவன் கண்ணுல தண்ணி தழும்புது பாவம் கஷ்டப்பட்டு அதை அடக்கிக்கிறான் ராமா நீ என் உண்மையான நண்பன் அதனால உன்கிட்ட என் முழு கதையையும் சொல்ல தோணுது நீ கேப்பியா அப்படிங்கிறான் சுக்ரீவன் சுக்ரீவா உன்னோட வேதனையை கேட்கும்போது எனக்கு மனசு கொதிக்குது உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவன ஒழிச்சு கட்டணும்னு பரபரக்குது மனசு ஆனாலும் உன்னோட கதைய முழுசா கேட்க ஆவலா இருக்கேன் உன் எதிரி எப்படிப்பட்டவன் அவன் பலம் பலவீனம் என்ன இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அதை கேட்டப்பறம் அதை என் மனசில் நல்லா அலசி ஆராய்ஞ்சு உன் பக்கம் நியாயம் இருக்குன்னு எனக்கு தெளிவா தோணிருச்சுன்னா நான் அந்த வாலியை கொல்லுவேன் அது நிச்சயம் நீ நடந்த விவரங்களை சொல்லு அப்படின்னாரு ராமர் அப்படியா சுக்ரீவன் தன்னோட கதையை ராமருக்கு சொல்ல ஆரம்பிச்சான் குழந்தைங்களா அதுக்கு முன்னாடி நான் உங்களோட ஞாபக சக்தி எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போறேன் கபந்தன் ராமர்கிட்ட ஏற்கனவே சுக்ரீவனை பற்றியும் வாலி பற்றியும் சொல்லியிருந்தான் இல்லையா ஆனா அதுக்கு ரொம்ப முன்னாடியே அதாவது ராமாயண கதையோட ஆரம்பத்திலேயே பாலகாண்டத்திலேயே வாலி சுக்ரீவர்கள் போன்ற வானரர்கள் பத்தி ஏதாவது சொல்லியிருந்தோமா யோசிங்க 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 யாருக்கு ஞாபகம் இருக்கு அதோ சபாஷ் அங்க நீங்க கையை தூக்குறது எனக்கு தெரிஞ்சிருச்சு சபாஷ் ஓ ஞாபகம் வராம சில பேர் தலைய தலையை சொறிஞ்சிக்கிட்டுருக்கிறதும் எனக்கு தெரியுது சரி போனா போது நானே எப்போ யார் இந்த வானரர்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிடுறேன் பகவான் மகாவிஷ்ணுவே ராவணனை கொன்று அழிக்கிறதுக்காக பூமியில் ராமரா பிறந்த சமயத்தில் வானுலகத்தில் தேவர்களையெல்லாம் எல்லாம் கூட்டி பிரம்மா முக்கியமான சில கட்டளைகளை தந்தார் ராமர் மகா பராக்கிரமசாலியுமான ராவணனை அழிக்கணும்னா அவருக்கு உதவ வீர தீரமும் அசாத்திய பலமும் கொண்ட ஒரு பட அவசியம் ராமருடைய இந்த முக்கியமான காரியத்துக்கு உதவுறதுக்காக எல்லா தேவர்களும் பூமியில வானரர்கள் பிறக்கிறதுக்கு உதவணும் அந்த வானர சேனை தான் ராமருக்கு துணையாக ராவணனை அழிக்கிறதுக்காக போகணும்னு பிரம்மா முன்னேற்பாடு செஞ்சார் வானரர்கள்னா குரங்குகள் போலவே தோற்றமும் குணாதிசயங்களும் நடவடிக்கைகளும் கொண்ட அதிபராக்கிரமசாலிகளான ஒரு இனம் அப்படின்னு நாம் வச்சுக்கலாம் ராமாவதாரம் நிகழும்போதே இதுவும் ஒரு பக்கம் நிகழணுங்கிறது பிரம்மாவோட திட்டம் பிரம்மா சொன்னாரு தேவர்களோடு சேர்ந்து கிண்ணர யக்ஷ கந்தர்வ வித்யாதர பெண்கள் எல்லாருமே பூமியில ஏராளமான வானர சந்ததிகளை பெத்தெடுக்கணும் தேவர்களோட வாரிசுகளாய் பிறக்கிற இந்த வானரர்கள் எல்லாம் சக்தியில் விஷ்ணுக்கு இணையானவர்களாக இருப்பாங்க காத்த போல பறப்பாங்க விருப்பப்பட்ட உருவத்துக்கு மாறக்கூடியவர்களாக இருப்பாங்க பிரமாதமா போர் செய்யற பராக்கிரமசாலிகளா இருப்பாங்க மலைகளையே உடச்சு நொறுக்குவாங்க பெரிய பெரிய பாறைகளை தூக்கி எரிஞ்சும் மரங்களை வேரோட பிடுங்கியும் எதிரிகளை தாக்கி அழிக்கக்கூடிய பலம் உள்ளவங்களாக இருப்பாங்க யானைகளையும் சிங்கங்களையும் அடக்கக்கூடிய சக்தி உள்ளவங்களா இருப்பாங்க சோர்வடையாம போராடுற சக்தி கொண்டவர்களா இருப்பாங்க இனி உங்க பணி ஆரம்பமாகட்டும் அப்படின்னாரு எல்லாரும் ஒரே உற்சாகமா சம்மதிச்சாங்க தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரன் எனக்கு பிறக்கும் பிள்ளை வானரர்களுக்கெல்லாம் தலைவனான வாலியா இருப்பான் அப்படின்னு சொன்னான் சூரிய தேவன் எனக்கு பிறக்கும் வானர பிள்ளை சுக்ரீவனாக இருப்பான் அப்படின்னு சொன்னான் வாயுதேவன் நான் அனுமாருக்கு பிறப்பு தருவேன் அப்படின்னாரு இப்படி பல தேவர்களும் வானரப்படையில முக்கியமான தலைவர்களான நீலன் நளன் அங்கதன் இப்படியெல்லாம் பிறவி தர வந்தாங்க வானுலகல வாழற மகாத்மாக்கள் சித்தர்கள் வித்யாதரர்கள் சாரணர்கள் எல்லாரும் மத்த எல்லா வானரர்களுக்கும் பிறப்பு தர வந்தாங்க இப்படியா விரைவிலேயே பூமியில ஆயிரக்கணக்கான சக்தி வாய்ந்த வானரர்கள் பிறப்பெடுத்தாங்க அவங்களில் சில ஆயிரக்கணக்கான பேர்கள் ரிஷ்யமுக மலை பிரதேசத்தை சுத்தி வாழ்ந்தாங்க மற்ற வானரர்கள் வேற பல மலைகள்லையும் காடுகள்லேயும் வாழ்ந்தாங்க அந்த வானரர்கள் எல்லாருமே இந்திரனோட வாரிசான ராஜா வாலிக்கும் அவனோட தம்பியான சூரியபுத்திரன் புத்திரன் சுக்ரீவனுக்கும் கட்டுப்பட்டு நடப்போம் அப்படின்னு உறுதி எடுத்துக்கிட்டாங்க என்ன ஞாபகம் வராதவங்களுக்கு இப்ப ஞாபகம் வந்துச்சா சரி இப்போ சுக்ரீவன் ராமர்கிட்ட சொன்னது என்னன்னு கேக்கலாம் ராமா கிஷ்கிந்தை ஆண்டிகிட்டு இருந்த ரிக்ஷராஜனுங்கிற எங்களோட தந்தை காலமானதும் மூத்தவனான அண்ணன் வாலி ராஜாவானா நான் வாலிக்கு அடிபணிஞ்சு அவனுக்கு எல்லா விதத்துலையும் உதவியாக கூடவே நிழல் மாதிரி இருந்துகிட்டு இருந்தேன் எனக்கு அண்ணன் மேலே ரொம்பவே மரியாதை அண்ணனுக்கும் என் மேலே ரொம்பவே பாசம் உண்டு கொஞ்ச காலம் முன்னாடி மாயாவி துந்துபின்னு ரெண்டு ராட்சசர்கள் இந்த சுத்து வட்டாரத்தில் இருந்தாங்க அண்ணனான மாயாவிக்கும் வாலிக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை அதனால் ரெண்டு பேருக்கும் பயங்கர தகராறு ஒரு நாள் ராத்திரி மாயாவி பயங்கர கோவத்தோட கிஷ்கிந்தைக்குள்ள வந்து வாலியோட அரண்மனைக்கு வெளியில நின்னுக்கிட்டு பெரிய குரல்ல கூச்சல் போட்டு வாலிய சண்டை இழுத்தான் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த வாலிக்கு அந்த சத்தத்துல முழிப்பு வந்துடுச்சு அவன் பயங்கர கோவத்தோட அந்த மாயாவியை ஒழிச்சு கட்டுவேன்னு சொல்லிட்டு தான் எழுந்து வெளியில வந்தான் நானும் வாலியோட ராணிகளும் இந்த ராத்திரி நேரத்துல போய் சண்டை கிண்டன்னு இறங்க வேண்டான்னு சொல்லி வாலிய சமாதானப்படுத்த பார்த்தோம் ஆனா வாலி கேக்குறதாவே இல்ல அதனால வாலியோட கூடவே நானும் துணைக்கு கிளம்பினேன் இப்படி அண்ணன் தம்பி நாங்க ரெண்டு பேருமா தான் கூட சண்டைக்கு வருவோம்னு எதிர்பார்க்காத மாயாவிக்கு பயம் பிடிச்சிக்குச்சு அவன் பயந்து ஓட ஆரம்பிச்சான் ஆனால் வாலி அவனை விடுறதா இல்லை வாலி அவனை துரத்துக்கிட்டு ஓட கூடவே நானும் ஓடினேன் அந்த மாயாவி ஒரு மலை மேலே ஏறி ஓடி அந்த மலையில் இருந்த ஒரு பெரிய புந்துக்குள்ளே நுழைஞ்சு காணாமல் போயிட்டான் தம்பி சுக்ரீவா நீ இங்கே இந்த புந்துக்கு வெளியில் காவலுக்கு நின்றுக்க நான் இதுக்குள்ளே போய் அந்த மாயாவியை தேடி கண்டுபிடிச்சு கொண்டுட்டு தான் திரும்பி வருவேன்னா வாலி அண்ணா நானும் கூட துணைக்கு வரேன்னே ஆனா வாலி ஒத்துக்கல இல்ல இல்ல நீ இங்கேயே காவலுக்கு நில்லு நீ எங்கேயும் நகரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாலியும் அந்த பொந்துக்குள்ளே நுழைஞ்சு காணா போயிட்டான் நானும் பொறுமையா வெளியில காவல் காத்துக்கிட்டு இருந்தேன் இப்படி நாட்கள் போச்சு வாரங்கள் போச்சு மாசங்கள் போச்சு ஆனா வாலியும் மாயாவியும் என்ன ஆனாங்கன்னே தெரியல இப்படி ஒரு வருஷம் போயாச்சு நானும் அங்கேயே தான் இருந்தேன் இப்போ எனக்கு பயம் ஆயிடுச்சு இவ்வளவு காலம் போயாச்சே வாலி வரவே இல்லையே ஒருவேளை மாயாவி வாலியை கொன்றிருப்பானோன்னு நான் நினச்சி கவலைப்பட ஆரம்பித்தேன் அப்போது ஒரு நாள் புந்துக்குள்ளேருந்து மாயாவியோட கூச்சல் சத்தம் கேட்டது ஆனால் வாலியோட குரல் ஒன்றும் கேட்கலை புந்துலேருந்து குபு குபுன்னு ரத்தம் நொறச்சிக்கிட்டு வெளியில் ஓடி வரதை பார்த்தேன் அவ்வளவுதான் பயந்து நடுங்கி போயிட்டேன் சரிதான் வாலி அந்த மாயாவி கொன்னே போட்டுட்டான் வாலியோட ரத்தம் தான் இதுன்னு நான் முடிவுக்கு வந்துட்டேன் மாயாவி வெளியில் வந்து என்னையும் கொல்ல வந்துட்டானா என்ன பண்ணேன் அதனால் சட்டுன்னு ஒரு முடிவெடுத்து ஒரு பிரம்மாண்டமான பாறையை உருட்டி வந்து அந்த பொந்தை மூடி அடைச்சிட்டேன் சோகத்தோட கிஷ்கிந்தைக்கு திரும்பி வந்து நடந்ததை எல்லார்கிட்டேயும் சொன்னேன் மந்திரிமார்களெல்லாம் ஒன்னா கூடி யோசிச்சுட்டு நாடு ராஜா இல்லாமல் இருக்கக்கூடாது அதனால வாலி தம்பி சுக்ரீவனையே ராஜாவாக்கிடுவோம்னு ஒரு மனசாக தீர்மானம் பண்ணி என்ன சிம்மாசனத்துல உட்கார வச்சு ராஜாவாக முடி சுட்டிட்டாங்க நானும் நல்ல முறையில ஆட்சியை நடத்த ஆரம்பிச்சேன் அப்போ பாத்தா வாலி திரும்ப வந்துட்டான் எங்களுக்கெல்லாம் தாங்க முடியாத ஆச்சரியம் சந்தோஷம் ஆனால் வாலிக்கு நான் ராஜாவாகி சிம்மாசனத்தில் உட்கார்ந்துருக்கிறத பார்த்ததும் தாங்க முடியாத கோவம் நான் ஓடிப்போய் அவன் காலில் விழுந்து வணங்கி அவனை மகிழ்ச்சியோட வரவேற்றேன் ஆனால் வாலி என்னை மதிக்கவே இல்லை அண்ணா நீ இல்லாமல் நான் அனாத மாதிரி இருந்தேன் நீ திரும்பி வந்ததில் எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா நீ உடனே ஆட்சி பொறுப்பை திரும்ப ஏற்றுக்கோன்னு மனப்பூர்வமாக அவங்கிட்ட சொன்னேன் ஆனாலும் அவனோட கோவம் அடங்கவே இல்லை எப்படா வாலிக்கு சாவு வரும் எப்படா நாம் அரியணையில் ஏறலாம்னு இத்தனை காலம் திட்டம் போட்டிருந்தல்ல அப்படின்னு உரிமை நான் வாலி ஐயோ அப்படி எதுவும் இல்லை வாலி ஒரு வருஷ காலம் நான் குகைக்கு வெளியில் உனக்காக காத்துக்கிட்டு உட்காந்துருந்தேன் அப்புறம் ஒரு நாள் அந்த மாயாவியோட கூச்சல் கேட்டுது ரத்தம் ஆறாக வெளியில் வந்தது அந்த மாயாவி உன்னை கொன்னுட்டான் போல இருக்குன்னு தப்பாக நினச்சிக்கிட்டு குகையோட வாசலை பெரிய பாறையை வச்சு மூடிட்டு நான் நாட்டுக்கு திரும்ப வந்தேன் நடந்ததை சொன்னேன் ஆனால் இந்த மந்திரிங்கள்லாம் சேர்ந்து ராஜா இல்லாமல் நாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை ராஜாவாக்கிட்டாங்க என் பேரில் குத்தம் இல்லை நீ என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கெஞ்சினேன் சீச்சி அயோகிய பயலே வாய மூடு அப்படின்னு கத்தினான் மந்திரிங்களை பார்த்து சொன்னான் நான் அன்னைக்கு ராத்திரி அந்த மாயாவியை துரத்திக்கிட்டு பொந்துக்குள்ளே நுழைஞ்சேன் அவனை கொல்லாமல் திரும்புறதில்லைங்கிற தீர்மானத்தோட இந்த அயோக்கியன் சுக்ரீவனை முழுசாக நம்பி இவனை வெளியில் காவலாக இருக்க சொல்லிட்டு உள்ளே போனேன் அந்த பொந்துக்குள்ள மாயாவியை தேடி தேடி அலைஞ்சேன் அப்படியே ஒரு வருஷ காலம் ஓடி போச்சு கடைசியாக அவனை எப்படியோ கண்டுபிடிச்சு அவனையும் அவனோட உறவுக்காரங்க எல்லாரையும் கொன்னுட்டேன் ஆனால் வெளியே வர பார்த்தப்போ பொந்தோட வாசல் அடப்பட்டு கிடந்தது சுக்ரீவா சுக்ரீவான்னு கத்துறேன் ஒரு பதிலும் இல்லை அப்புறம் என் பலத்தையெல்லாம் திரட்டி மோதி மோதி அந்த பாறையை உடச்சிக்கிட்டு வெளியில் வந்து இங்கே வந்து சேர்ந்தேன் அப்படின்னு வாலி சொன்னான் நான் வேணும்னே சதி தான் ராஜாவாயிட்டேன் அதுக்கு மந்திரிங்க உடந்தையாக இருந்தாங்கன்னு சொல்லி அவன் மந்திரிங்களை கைது பண்ணிட்டான் என் பொண்டாட்டியை அபகரிச்சுக்கிட்டு என்னை கட்டின துணியோட நாட்டை விட்டே துரத்திட்டான் நான் காடு காடாக அலைஞ்சேன் நாடு நாடாக அலைஞ்சேன் எனக்குன்னு தங்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமே அதனால் நான் இந்த ருஷியமுக முக பருவதத்துக்கு வந்துட்டேன் ஏன்னா இங்கே வாலி வரமாட்டான் அவனால இங்க வர முடியாதபடி அவனுக்கு மாதங்க முனிவர் தந்த ஒரு சாபம் இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சான் சுக்ரீவன் அதையெல்லாம் பொறுமையா கேட்ட ராமர் சுக்ரீவா உன் பக்கம் நியாயம் இருக்கு நீ நடந்ததை சொல்லி மன்னிப்பு கேட்டும் உன்ன மன்னிக்காமல் உன் மனைவியையும் கவர்ந்துக்கிட்ட அந்த வாலி தண்டிக்கப்பட வேண்டியவன் தான் என் கூறான அம்புகள் அதை செய்யும் நீ கவலையை விடு அந்த வாலியை அழிக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொன்னாரு ராமர் அப்போ சுக்ரீவன் சொன்னா ராமா உன்னோட சக்தியிலையும் ஆயுத பலத்திலையும் எனக்கு நம்பிக்கை இல்லாம இல்லை இருந்தாலும் உனக்கு வாலியோட பலத்தை பத்தி தெரியாது அவனோட வீரியமும் சக்தியும் அளவிட முடியாதது அவன் எவ்வளவு அசாதாரணமான சக்திமான் அப்படின்னு உனக்கு தெரியணும் உனக்கு வாலிக்கும் செத்துப்போன மாயாவியோட தம்பியான துந்திபிக்கும் நடந்த சண்டைய பத்தியும் சொல்லணும் கூடவே வாலிக்கு மாதங்க முனிவர் ஏன் சாபம் கொடுத்தாருங்கிற விஷயத்தையும் சொல்லணும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு சுக்ரீவன் தொடர்ந்து பேச ஆரம்பித்தான் அந்த ராட்சசன் துந்துபி இருக்கானே அவனுக்கு எரும மாட்டோட தோற்றம் மலை மாதிரி பெரிய உருவம் பலமும் ஆயிரம் யான பலம் அவனுக்கு தன்னோட பலத்தை பத்தி ஒரே கர்வம் அவன் ஒரு சமயம் சமுத்திரராஜன்கிட்ட போய் என் கூட வா யார் ஜெயிப்பாங்கன்னு பார்த்துடலான்னா அதுக்கு சமுத்திர ராஜா அப்பா துந்துபி நான் உனக்கு சரியான போட்டி இல்லை நீ ஹிமவானோட போய் சண்டை போட்டா சரியாக இருக்கும் இமவான் யாருன்னு தெரியும்ல சிவபெருமானோட மாமனார் இமயமலைக்கு அதிபதியினார் உடனே துந்துபி ஹிமவான் கிட்ட போய் சண்டைக்கு கூப்பிட்டான் ஹிமவான் சொன்னாரு ஐயோ உன்னோட சண்டை போட்டு நான் ஜெயிக்கிறதாவது நீ போய் வானர அரசன் வாலிய சண்டைக்கு கூப்பிடு அவன் இந்திரனோட மகன் அவன் உன் பலத்துக்கு சரிசமமாக சண்டை போட தகுதியுள்ளவன்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டார் துந்துபி அவரை பார்த்து ஏளனமாக சிரிச்சிட்டு நேரா கிஷ்கந்தை நகரத்துக்கு வந்து அதோட நுழைவாசலில் நின்றுக்கிட்டு பெருசா கூக்குரல் கொடுத்தான் பக்கத்துல இருந்த மரங்களை முட்டி சாச்சான் தன் கொம்பால பூமியை நோண்டி மண்ணையெல்லாம் வாரி வீசினான் வாலி அப்போத்தான் படுக்க போனான் துந்துபியோட கூக்குரலை கேட்டு ரொம்பவே எரிச்சலாகி தான் மனைவிமார்கள் சூழ அரண்மனை வாசலுக்கு வந்தான் துந்துபியை பார்த்தான் ஏ துந்துபி வீணா வாசல் நின்று கூப்பாடு போட்டுக்கிட்டு இடைஞ்சல் பண்ணாத உனக்கு உசுறு வேணும்னா மரியாதையாக ஓடி போயிருந்தான் வாலி ஏ குரங்கே நான் உன்னை சண்டைக்கு கூப்பிட்றேன் வந்து என்னோட மோதி ஜெயி பார்க்கலாம் இல்லை இப்போ வர பயமாக இருந்தா போய் ராத்திரி நல்லா தூங்கிட்டு காலையில் வா நான் உன்னோட சண்டை போட்டு ஜெயிக்காமல் இங்கேருந்து நகரறதா இல்லை அப்படின்னா துந்துபி வாலிக்கு தாங்க முடியாத கோபம் வந்துடுச்சு அவன் தன்னோட அப்பா கொடுத்த தங்க மாலையை கழுத்தில் மாட்டிக்கிட்டு துந்துபியோட சண்டை போட வெளியில் வந்தான் அவ்வளோதான் வாலி நேரா வந்து அந்த துந்துபியோட ரெண்டு கொம்பையும் பிடிச்சு அதை அலாக்க ஆகாயத்துல தூக்கி பூமியில ஓங்கி அடிச்சான் துந்துபி உடனே எழுந்து வாலியை தன் கொம்பால் முட்டி தாக்கினான் வாலி பாறைகளையும் மரங்களையும் புடுங்கி எடுத்து துந்துபியை அடிச்சான் ரெண்டு பேருக்கும் இப்படி பயங்கரமா சண்டை நடக்கும்போதே துந்துபி பலவீனமாக ஆரம்பித்தான் வாலி திரும்ப திரும்ப துந்துபிய பூமியில அடிச்சு சாத்துனதுல துந்துபியோட மூக்கு காது வாய் வழியா ரத்தம் ஒழுக ஆரம்பிச்சுது அதோட உசுறு போயிடுச்சு வாலி அதை அப்படியே தூக்கி வீச அது ஆகாயத்துல ஒரு யோஜனை தூரம் போய் தொப்புன்னு விழுந்துச்சு இந்த ருஷியமுக்க மலைக்கு பக்கத்துல பம்பை ஏரிக்கரையில் மாதங்க முனிவரோட பூங்காவும் ஆசிரமமும் இருக்குல்ல மாதங்க முனிவர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ அவர் மேலயும் அக்கம் பக்கம் எல்லாம் துந்துபியோட ரத்தம் தெளிச்சுது அவனோட எரும உடம்பு பொத்துன்னு கொஞ்சம் தள்ளி வந்து விழுந்தது முனிவருக்கு ரொம்பவே கோபம் வந்துடுச்சு அவர் தன்னோட தவசக்தியால் வாலி தான் ரத்தம் சொட்ட சொட்ட அந்த ராட்சச எருமையை அங்க தூக்கி போட்டிருக்கான்னு தெரிஞ்சு போச்சு அவர் அந்த வானரன் வாலி இனி என்னோட பராமரிப்பில் இருக்கிற இந்த வனப்பகுதி பக்கம் வந்தானா அவன் உசுறு போக கடவுது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார் அதோட நிக்கல இனி அந்த வாலிக்கு கட்டுப்பட்ட எந்த வானரமும் இந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடாது இந்த ருஷ்யமுக பர்வதத்திலையும் வசிக்கக்கூடாது எல்லா வானரங்களும் உடனே இடத்த காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டார் அந்த வனப்பகுதியில் ஏராளமாக கிடைக்கிற பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக குடியிருந்த வாலியோட வானரங்கள் போய் வாலிக்கிட்ட முனிவர் கொடுத்த சாபத்தை பற்றி சொல்லிச்சுங்க வாலி முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறதுக்காக இங்கே வந்தான் ஆனால் முனிவர் முகத்தை திருப்பிக்கிட்டு குடிலுக்குள்ளே போயிட்டாரு பயந்து போன வாலி உடனே அங்கேருந்து திரும்பி போயிட்டான் அன்னிலேருந்து அவன் இந்த பகுதியில் காலடியே வைக்கிறது இல்லை முனிவர் சாபப்படி தான் உசுறு போயிடுவோன்னு பயம் இது எனக்கு தெரிஞ்சதாலதான் நான் வாலிக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இங்க இந்த ருஷியமுக பர்வதத்தை தேர்ந்தெடுத்தேன் என் கூட என் நாலு மந்திரிகளும் தங்கிட்டாங்க அப்படின்னு கதையை சொல்லி முடிச்ச சுக்ரீவன் ராமா நான் ஏன் இதையெல்லாம் உன்கிட்ட சொல்றேன் தெரியுதா வாலியோட சக்தி எவ்வளவு பயங்கரமானதுன்னு நீ புரிஞ்சுக்கணும்னு தான் அப்பேற்பட்ட வாலியை நீ எப்படி வதம் பண்ணுவேங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கத்தான் இருக்கு அப்படின்னா அதுக்கு ராமர் என்ன சொன்னாரு அத அடுத்த பகுதியில் பார்க்கலாம் சரியா அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க